விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத நடிகர் விஜய் நடுநிலையானவராக இருக்கப் போவதில்லை என மத்திய அமைச்சர் L Murugan தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் விஜய் வாழ்த்து சொல்வார் என எதிர்பார்த்ததாகவும் கூறினார்.
விஜயை பொறுத்தளவுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லுவார் என்று நாங்கள் எல்லாம் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு வாழ்த்து சொல்லவில்லை. அதுக்கு பதிலாக மற்ற நிகழ்ச்சிகளுக்கு வாழ்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இதிலிருந்து அவர் வந்து ஒரு பொதுவான ஆளாக இருக்க போவதில்லை என்பதுதான் எடுத்துக்காட்டு கொண்டிருக்கிறது.
கொடைக்கானலில் மிகுந்த பரபரப்புடன் காணப்படும் அண்ணா சாலை பகுதியில் நகைக்கடையில் நகை வாங்குவது போல நாடகமாடி தொன்னூறாயிரம் ரூபாய் மதிப்பிலான நகையை முகமூடி அணிந்தபடி இளைஞர் ஒருவர் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கொடைக்கானலில் அண்ணா சாலை பகுதியில் செயல்படும் நகைக்கடைக்கு பிற்பகலில் முகமூடி அணிந்தபடி நபர் ஒருவர் வந்துள்ளார். தனியார் விடுதியில் பணிபுரிவதாகவும் புதிய டிசைனில் நகைகள் தேவைப்படுவதாகவும் கூறியுள்ளார். பல்வேறு வகையான வடிவமைப்புகளின் நகைகளை காண்பிக்குமாறு உரிமையாளர் சந்திரசேகரனிடம் கூறியுள்ளார். தனது உறவினர்கள் சிலர் வரவுள்ளதாக கூறி அவர் நேரத்தை கடத்தியுள்ளார். இந்நிலையில் தொன்னூறாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சுமார் பனிரெண்டு கிராம் எடையுள்ள தங்கச் செயினை இளைஞனிடம் நகை உரிமையாளர் வழங்கிய நிலையில் அதனை கையில் வைத்து பார்த்துக் கொண்டிருக்கும் போதே அந்த இளைஞர் கடையை விட்டு திடீரென ஓடியுள்ளார். கடைக்கு வெளியே வந்த கடை உரிமையாளர் இளைஞனை தேடி பார்த்தபோது அந்த நபர் மாயமாகியுள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சி அடிப்படையில் அந்த நபரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாட்டை அக்டோபர் பதினைந்தாம் தேதி நடத்துவதற்கான சுவர் விளம்பரங்கள் எழுதப்பட்டு வருகின்றன. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை விஜய் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட்டார். தனது கட்சியின் கொள்கை குறித்து முதல் மாநாட்டில் அறிவிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். அப்போது முதல் மாநாடு குறித்த தகவல்கள் கவனம் பெற்று வந்தன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடத்துவதற்காக அனுமதி கேட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் மனு அளித்தார். இதையடுத்து காவல்துறை தரப்பில் இருந்து மாநாடு தொடர்பாக இருபத்தோரு கேள்விகள் கேட்கப்பட்டு அனைத்து கேள்விகளுக்கும் தவெக சார்பில் பதில்கள் தரப்பட்டன. இதனையடுத்து மாநாட்டிற்கு முப்பத்து மூன்று நிபந்தனைகளுடன் காவல்துறையினர் அனுமதி வழங்கினர். இதன் காரணமாக இருபத்தி மூன்றாம் தேதி மாநாட்டை நடத்துவதில் தாமதம் ஏற்பட்டது. இந்நிலையில் கப்பையாம்புலியூர் கிராமத்தில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி மாநாடு நடைபெறுவதாக சுவரில் விஜய் கட்சியினர் விளம்பரங்களை எழுதி வருகின்றனர். அக்கட்சியின் தலைவர் விஜய் தேதியை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத நிலையில் சுவர் விளம்பரங்களில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி என எழுதப்பட்டிருந்ததை மாற்றி அக்டோபர் பதினைந்தாம் தேதி நடைபெறுவதாக எழுதப்பட்டு வருகிறது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டிற்கு விஜய் தன்னை அழைத்தால் கண்டிப்பாக செல்வேன் என்று நடிகரும் இசையமைப்பாளருமான விஜய் ஆண்டனி தெரிவித்துள்ளார். ஹிட்லர் படத்தின் பாடல் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் விஜயின் இறுதி திரைப்படம் குறித்த கேள்விக்கு விஜய் ஆண்டனி பதிலளித்தார்.
விஜய் சார் உங்களை கூப்பிட்டாங்களா போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? இது ஹவுஸ் ஆஃப் போற வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ ஃப்ரெண்டு தானேப்பா. மாநாடுனா சார் சார் விஷால் கூப்பிட்டாலும் போவேன், ஆர்யா மாநாடு வச்சாலும் போவேன்.
இல்ல விஷால் சார் கேட்கல.
நீங்க கூப்பிடுறீங்களா மாநாட்டுக்கு வர்றேன்.
இல்ல விஷால் இல்ல விஜய் சார் கூப்பிட்டா போக.
Riya Riya do you have any plan to மாநாடு?
இல்ல sir, Vijay sir sir
I will come.
Sir, Vijay Vijay Antony sir.
தம்பி Kingsley கூப்பிட்டாலும் போவேன், விடுங்கப்பா.
விஜயின் எதிர்காலத்திற்கு காலம்தான் பதில் சொல்ல வேண்டும் என்றும் விஜய் ஆண்டனி கூறினார்.
தனது தலைமையை ஏற்பவர்கள் கூட்டணிக்கு வரலாம் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
நான் வந்து இவரோட போறேன், அவரோட போறேன். என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க, என்னை மதுரையில கேட்டாங்க, என்னை மயிலாடுதுறையில கேட்டாங்கன்னு நான் கோவை சரளா அம்மா பேசுவாங்கல்ல, அப்படி பேசிட்டு தயாரா இல்லை. என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நீங்க வாங்க, அது யாரா இருந்தாலும், இல்லைன்னா விடுங்க.
விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்குமா என்ற கேள்விக்கு சீமான் அளித்த விளக்கம்தான் இது. காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசியவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும் என்று கூறினார். இதேபோன்று திமுக தனித்து தேர்தலில் நின்று ஆட்சி அமைக்குமா என்றும் சீமான் வினவினார்.
சார், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற ஒரு கட்சி வந்து கூட்டணி ஆட்சியில் எப்படி சார் பங்கு கொடுக்கும்? அப்ப திருமாவளவனுடைய கோரிக்கை வந்து நியாயமற்றதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தனி பெரும்பான்மையோட தனிச்சு நின்று திமுக ஆட்சி அமைக்குமா? பத்தொன்பது கட்சியை சேர்த்துக்கிட்டு நீ நான் தனித்த பெரும்பான்மைனா என்ன பெரும்பான்மை? என்னை மாதிரி தனிச்சு நில்லு, நீ வென்று ஆட்சி அமைச்சுக்க போ.
தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு சாத்தியமே என்றும் சீமான் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
எளிமையான குடும்பத்தில் பிறந்து பணிவான சேவகனாக மாறி இன்று உலக அரங்கில் செல்வாக்குமிக்க தலைவராக உருவெடுத்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி தனது எழுபத்து நான்காவது பிறந்த தினத்தை கொண்டாடி வருகிறார். அவரை பற்றி சுவாரஸ்ய தகவல்களை வழங்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
செப்டம்பர் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் தாமோதர் தாஸ் மோடி, ஹீராபா மோடி தம்பதிக்கு மூன்றாவது குழந்தையாக பிறந்தவர் நரேந்திர மோடி. வடகிழக்கு குஜராத்தில் உள்ள வாட் நகரில் பிறந்து வளர்ந்த மோடி அங்கு இடைநிலை கல்வியை முடித்தார். எட்டு வயதில் ஆர் எஸ் எஸ் இணைந்தவர் பாஜகவில் சேர்ந்தபின் கட்சி படிநிலை மூலம் உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டில் கட்சியின் பொதுச் செயலாளரானார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டில் மோடி குஜராத் மாநில முதலமைச்சராக நியமிக்கப்பட்டார். அப்போது அவர் மாநில சட்டப்பேரவையில் இடம்பெறவில்லை. பின்னரே எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார். குஜராத்தின் முதலமைச்சராக பதிமூன்று ஆண்டுகள் பதவியில் இருந்தபோது பிரதமர் மோடி ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு பிறந்த முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமையை நரேந்திர மோடி பெற்றுள்ளார். இந்திரா காந்திக்கு பிறகு தொடர்ந்து இரண்டாவது முறையாக அறுதி பெரும்பான்மையை பெற்ற முதல் இந்திய பிரதமரும் மோடிதான்.
பிரதமர் மோடிக்கு எக்ஸ் சமூக வலைதளத்தில் பத்து கோடிக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் இருப்பதால் சமூக ஊடக தளத்தில் மிகவும் பிரபலமான உலக தலைவர்களில் ஒருவராக உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் இந்தியா ஒவ்வொரு நாளும் சாதனைகளை நிகழ்த்தி புதிய வரலாற்றை உருவாக்கி வருகிறது. பொருளாதாரம் முதல் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு வரை, தடுப்பூசிகள் முதல் காப்பீடு வரை உலக அரங்கில் இந்தியா மாபெரும் முன்னேற்றம் அடைந்து வருகிறது. பிரதமரின் உணவு பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியங்களை வழங்குகிறது. ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு திட்டம் பனிரெண்டு கோடி குடும்பங்களில் உள்ள ஐம்பத்தி ஐந்து கோடி இந்தியர்களை உள்ளடக்கியது. தற்பொழுது எழுபது வயதிற்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. மோடி தலைமையிலான ஆட்சியில் சந்திரயான் மூன்று சந்திரனின் தென்துருவத்தில் சாஃப்ட் லேண்ட் செய்யப்பட்டு வரலாறு படைத்தது. விரைவில் இந்தியா தனது சொந்த விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்ப உள்ளது. யூபிஐ மூலம் மொபைல் கட்டண முறையை மிகப்பெரிய அளவில் அறிமுகப்படுத்திய முதல் நாடாக இந்தியா ஆனது. டிஜிட்டல் வர்த்தகத்தை அறிமுகப்படுத்திய உலகின் முதல் நாடு இந்தியாதான். உலகிலேயே மிக வேகமாக ஃபைவ் ஜியை அறிமுகப்படுத்திய நாடும் இந்தியா. இந்தியா இன்று தனது பொறியியல் திறமை மற்றும் லட்சியத்தை வெளிப்படுத்தும் பல உலகத்தரம் வாய்ந்த அதிசயங்களுக்கு தாயகமாக உள்ளது. உலகின் மிக உயரமான சிலை, உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் மைதானம், உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம், ஆசியாவின் மிக நீளமான சுரங்கப்பாதை, உலகின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி பூங்கா உள்ளிட்டவை உலகளவில் இந்தியாவின் தனித்த அடையாளங்களாக அமையப்பெற்றது பிரதமர் மோடியின் ஆட்சியில்தான். உலகளவில் மிகவும் பிரபலமான தலைவராக தொடர்ந்து தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கும் பிரதமர் மோடி இந்தியாவை உலகின் வேகமாக வளரும் பொருளாதாரங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளார். அவரது எழுபத்து நான்காவது பிறந்த நாளையொட்டி பல்வேறு தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். பாஜக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன.